வணக்கம். அதிகாலையே முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்த அதிமுகவின் பெரும்புள்ளி அதிர்ச்சியில் edapadi palanisamy.
அதிர்ச்சியில்
அப்படி தற்போது அதிமுகவின் எந்த புள்ளி திமுகவில் இணைந்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு கட்சிகளிலிருந்தும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர்.
முக்கியமாக
முக்கியமாக அதிமுகவின் பெரும்புள்ளிகள் பலரும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருவது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ள நிலையில் இந்த கூட்டணி பிடிக்காமல் அதிமுகவில் பல்வேறு முக்கிய தலைகள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதன்படிதான்
அதன்படிதான் அண்மையில் அதிமுகவின் முக்கிய தலைவரும் மூத்த தலைவருமாக இருந்து வந்த அன்வர் ராஜா அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்தார்.
அத்துடன்
அத்துடன் கடந்த வாரம் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் அவர்களும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முன்னிலையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த வரிசையில் இன்றைய தினம் மற்றொரு அதிமுகவின் பெரும்புள்ளியான அதிமுகவின் முன்னாள் எம்பி மைத்ரேயன் அவர்களும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
இந்த இது
இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அதிமுகவின் முன்னாள் எம்பியாக பொறுப்பு வகித்தவர் மைத்ரேயன்.
இவர்
இவர் ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட தலைமை மோதலில் ஓரம் கட்டப்பட்டார். பின்னர் அவர் பாஜகவில் இணைந்தார்.
பாஜகவில்
பாஜகவில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கட்சியில் மைத்ரேயன் இணைந்தார். ஆனால் அவருக்கு அங்கு எதிர்பார்த்த அளவு பொறுப்புகளோ பதவியோ கிடைக்கவில்லை.
இதனால்
இதனால் பாஜக மீது அதிருப்தியடைந்து மீண்டும் மைத்ரேயன் அவர்கள் அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அதிமுகவிலிருந்து விலகி மைத்ரேயன் அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
ஏற்கனவே
ஏற்கனவே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏக்கள் வரிசை கட்டி திமுகவில் இணைந்து வந்த நிலையில் தற்போது அதிமுகவின் முன்னாள் எம்பியான மைத்ரேயன் அவர்களும் திமுகவில் இணைந்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போது அதாவது
அதாவது அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் edapadi palanisamy அதிமுகவிற்காக இதுவரை வலுவான கூட்டணியை அமைக்காமல் உள்ளார்.
அவர்
அவர் சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் கட்சியில் உள்ள சில முக்கிய உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி பக்கம் தாவி வருவது அதிமுகவிற்கு பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால்
ஆனால் அதற்கு மாறாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திமுகவில் இணையும் மாற்றுக் கட்சியினருக்கு முக்கிய பதவிகளை கொடுத்து வருகிறார்.
அதன்படி
அப்படி அண்மையில் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்களுக்கு திமுக இலக்கிய அணி தலைவர் பதவியை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வழங்கினார்.
திமுக இதனால்
ஆனால் அடுத்தடுத்து அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள பெரும் தலைகள் பலரும் திமுகவில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இந்த நிலையில்
நிலையில் அதற்கேற்றவாறு இன்றைய தினம் அதிமுகவின் முன்னாள் எம்பி மைத்ரேயன் அவர்கள் திமுகவில் இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தமிழ்நாட்டில்
சட்டமன்ற தேர்தல் நெருங்கிய நிலையில் பல்வேறு புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைந்து வருவது பற்றியும் அடுத்தடுத்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டு வருவது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அடுத்தடுத்து.